ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழுக்கு வந்து ஒரு கம்பெனிலேருந்து கால் வருது. தமிழ் கார்த்திக் வந்து அந்த பிளேஸ்க்கு போகிறாங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் ஆர்டர் தரோம், மேக்னாவால தான் அந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு தர முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து அர்ஜுனும் பரமும் வராங்க. அந்த கம்பெனிக்காரர் வந்து சொல்றாரு, உங்க கூட போட்டிருந்த டீல் வந்து நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கேட்குறாரு. நீங்கள் டைம்க்கு டிலே பண்ணல, அது உங்க குவாலிட்டி வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆர்டர் வந்து தமிழுக்கு கொடுக்குறாங்க. தமிழ் வந்து கம்பெனிக்கு வராரு. எதனால நம்ம ப்ரொடக்ஷன் வந்து டிலே ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எப்பவுமே எல்லாமே நம்ம ஒன்னா தான் மேனுஃபேக்சர் பண்ணுவோம், இப்போ தனித்தனியா பண்ணி அது ஒன்னா ஜாயின் பண்றதுனால தான் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது நம்மளோட பழக்க வழக்கமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாரு. இல்ல கார்த்திக் தான் இது சீக்கிரமா முடியுன்றனால பண்ண சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் வந்து எல்லா எம்ப்ளாயி முன்னாடியுமே கார்த்திகை வந்து திட்டுறாரு. நீ இவ்வளவு படிச்சு எதுக்கு வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கார்த்திக் வந்து கோவமா வீட்டுக்கு வராரு. நமஷி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. வீட்டுல இருக்கவங்க வந்து தமிழ் கிட்ட பேசுறாங்க. நீ எதுனாலுமே பொறுமையா சொல்லலாம்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.